தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆண்டவருடைய சித்தத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். என் பிதா தன்னுடைய சித்தம் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய பிரதான சித்தம். ரட்சிக்கப்படுகிறவர்கள் சத்தியத்தை அறிய வேண்டும், இதுதான் அவருடைய பிரதான சித்தம். அப்ப அந்த சித்தம் நிறைவேறுவதற்காக என் ஆண்டவர் இயேசுவை அனுப்பினார். இந்த பூமியில ஜனங்களை நியாயம் தீர்ப்பதற்கு அவர் இயேசுவை அனுப்பல்ல. நன்றாக கவனிக்க வேண்டும். சத்தியத்தை சத்தியமாக பேசாதபடி சத்தியத்தை புரட்டுகிறவர்கள், சத்தியத்தை மாற்றி பேசுகிறவர்களை இது சத்தியம் அல்ல, இது பிழையான காரியம் என்று சொல்லுவது நியாய தீர்ப்பு கிடையாது. நியாயம் தீர்க்கிற காரியம் கிடையாது. நியாயம் தீர்க்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்து விட்டாண்டா, இதால நீ இப்படி அழிந்து இப்படியான ஒரு தண்டனைக்குள்ள போய் இப்படியாய் போய் விடுவாய் என்று அவனை திட்டுவதும் அவனை சபிப்பதும் அவனை இதண்டுவதும் தான் நியாய தீர்ப்பு. சிலர் சொல்லுகிறது போல, காணிக்கை தராவிட்டால் நீ உன்னை ஊழியக்காரனுடைய சொல்லுக்கு காட்டா, நீ இந்த சபைக்கு வராட்டா, நீ அப்ப நான் சொல்றதை நீ கேட்காட்டா, நீ உன் ஊழியக்காரனை கனப்படுத்தாட்டா, நீ அப்படி போயிருவா, உனக்கு அப்படி வரும், உனக்கு சாபம் வரும், உனக்கு அது வரும் இது வரும் என்று எல்லாம் சொல்லுகிறதெல்லாம் புதிய ஏற்பாடுல கிடையாது. கவனிக்கணும். அவரே நியாயம் தீர்க்க வரல. அவரே உங்களுக்கு ஆக்கினைக்குள்ளாக உங்களை தீர்க்கும்படி தேவ குமாரனே வரல, அவர் செய்யல. அவருடைய நோக்கம் ஜனங்கள் எப்படியாவது மனம் திரும்ப வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதானமான நோக்கமாயிருந்தது, சித்தமாயிருந்தது. அதுக்குத்தான் இயேசு வந்தாரு, செயல்பட்டாரு. எந்த பாவியானாலும் அவர் ஒதுக்கல்ல, தள்ளல்ல, வெறுக்கல்ல, நியாயம் தீர்க்கல்ல. அவங்களை தேடினாரு, அணைத்தாரு, சேர்த்து கொண்டாரு, மன்னித்தாரு, தன்னுடைய அன்பை காட்டினாரு. இதான் இயேசு.
இயேசுவால் அழைக்கப்பட்ட இயேசுடைய பிள்ளைகள், பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர் என்று சொல்லுகிற நாங்க, நானும் நீங்களும் இயேசுவை போல வாழுகிறோமா என்பதை தேவ சமூகத்துல ஒரு விசை எங்களை நாங்களே நிதானிக்க வேண்டும். ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.